தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி எனது சொந்த ஊர், எனது தாய்மண், நான் பிறந்த பூமி தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரவிளை ஊரில் நல்ல தண்ணீர் கிணறு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கிணற்றினுடைய அழிவு நிலையை பற்றி உரையாற்றுகிறேன். இந்த கிணற்றுக்கு ஒரு பண்பாடு உண்டு, ஒரு உயிர் துடிப்பு உண்டு. ஏனென்றால் இது நல்ல தண்ணி கிணறு. இன்றைக்கு கிராமங்கள் முழுவதும் பைப் லைன் மூலமாக குடிநீர் வாழ்வாதாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பைப் லைன் வழங்கப்படுவதற்கு முன்பாகவே குடிநீர் ஆதாரமாக நல்ல தண்ணீராக இருந்த ஒரு கிணறு தான் இந்த கிணறு. இன்றைக்கு இந்த கிணறு மாசடைந்து துர்நாற்றம் வரக்கூடிய நிலையில் இந்த கிணற்றினுடைய தண்ணீர் விளங்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, மழைக்காலம் பெய்து குளங்கள்லாம் தண்ணி பெய்கின்ற காரணத்தினால அந்த மட்டம் வந்து அந்த கிணற்றினுடைய முக்கால் பகுதி இருக்குது. ஆனால் தண்ணியுடைய நேரத்தை பாருங்க, சாக்கடையாக இருக்குது. இது ஒரு பண்பாடு மிக்க கிணறு, ஊர் கிணறு, நல்ல தண்ணீர் கிணறு என்ற ஒரு பேரெடுத்த கிணறு. அது மட்டுமல்ல, நமது பகுதிக்கு திருமணம் முடிந்து வரக்கூடிய புது பெண்கள் அடுத்த நாள் காலையிலே அவர்கள் இந்த கிணற்றுக்கு தண்ணீர் வரக்கூடிய சில பண்பாடுகள், கலாச்சாரங்கள் உண்டு. அப்படி எடுத்து வருகின்ற போது தண்ணீரை எடுத்து அவர்கள் தெரு வழியாக ஊர் வழியாக சென்று அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு தண்ணி வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த கிணற்றை பாலடைய விட்டாங்க. இந்த கிணறு வந்து பெருங்குளம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு கிணறு. இதை ஒரு 25-30 ஆண்டுகளாக இதை தூர்வாரவே இல்லை. யாருக்கு வந்த விதியன்னு விட்டாங்க. நல்ல தண்ணீர், குற்றால மலைகளிலிருந்து வரக்கூடிய அருவிகளில் இருக்கக்கூடிய சுவை இந்த கிணற்றுக்கு உண்டு. எங்கள் ஊரிலே குருச்சந்திர பயில்வான் என்று சொல்லக்கூடிய எனது தாத்தா அவர்கள் கைப்பட்ட இடத்திலே நல்ல தண்ணீர் கிடைக்கும். அப்படி அவர்கள் அந்த கிணற்றை உருவாக்கி காட்டினார்கள். அந்த கிணறு இன்றைக்கு அழிவு நிலையிலே இருக்கிறது. இந்த கிணற்றை மீண்டும் தூர்வாரி செய்து, ஏன்னா இந்த மாதிரி தண்ணி கிடைக்காது. இன்னைக்கு எல்லா இடங்களிலும் நிலத்தடி நீர் மாசுபட்டு ஃபில்டர் நீராக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஆனால் இந்த தண்ணீரை தூர்வாரி செப்பனிட்டு செய்தால் எப்படி குற்றால அருவிகளிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் சுவை இருக்கிறதோ அதே போன்ற ஒரு சுவையை நாம் பெறலாம். ஆகவே இந்த பெருங்குளம் பஞ்சாயத்தினுடைய நிர்வாகத்தார்க்கும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கலெக்டர் அவர்களுக்கும் இந்த ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறைக்கும் நீரியல் நீர்வளத்துறைக்கும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கும். இந்த கிணற்றை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி ஒரு நல்ல குற்றால தண்ணீரை போன்ற பருகக்கூடிய ஒரு தண்ணீரை கிடைக்க செய்வதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து இந்த மக்களுக்கு பயன்படுகின்ற உகந்த கிணறாக மாற்றித் தர வேண்டும் என்று அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.